ஹலோ மாணவ கண்மணிகளே, ஹலோ அன்பு குழந்தைகளே, அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8ஆம் வகுப்பு தமிழ் கவிதை பேழை இயல் 1 தமிழ் மொழி மரபு. தமிழ் மொழி மரபு. மரபு அப்படின்னா நம் முன்னோர் ஒரு பொருளுக்கு எந்த பெயரை வைத்தார்களோ அதையே நாம் இதுவரை அதையே நாம் பயன்படுத்தி வருகிறோம். அந்த மாதிரி உள்ளது தான் என்னன்னு சொல்கிறாங்க, மரபு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரபில் பறவைகளுடைய ஒளி மரபு சொல்லுவாங்க, விலங்குகளுடைய ஒளி மரபு சொல்லுவாங்க. அடுத்து விலங்குகளினுடைய குட்டிகளுடைய இளமை பெயர்களை எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பாடப்பகுதியில் என்ன வந்திருக்கு அப்படின்னா, தமிழ் மொழியில் ஏன் பழங்காலத்திலேருந்தே ஒரு முறையை பின்பற்றி வர்றாங்க, அது மாறுச்சுன்னா அதனுடைய பொருள் மாறிடும் அப்படிங்கிறத வலியுறுத்தக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த பகுதியில் கொடுத்துருக்காங்க. வாழ்விலும் மொழியிலும் சில ஒழுங்கு முறைகள் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. வாழ்வுக்குரிய ஒழுங்குமுறை ஒழுக்கம் எனப்படும். மொழிக்குரிய ஒழுங்குமுறை மரபு எனப்படும். தமிழ் மொழிக்கென சில மரபுகள் உள்ளன. அவை பழங்காலம் முதலே பின்பற்றப்பட்டு வருகின்றன. செய்யுளுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பினை பற்றி தொல்காப்பியம் கூறும் செய்திகளை அறிவோம் வாருங்கள். இந்த தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம தமிழ் மொழியில் கிடைக்கப்பட்டுள்ள முதல் இலக்கண நூல் தான் தொல்காப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க. தொல்காப்பியத்தை இயற்றியவர் தான் தொல்காப்பியர். வாங்க இந்த பாடலை பார்க்கலாம். நிலம், தீ, நீர், வழி, விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இருதிணை ஐம்பால் இயல்நெறி வழாமை திரிவு இல் சொல்லொடு தழாஅல் வேண்டும். இது தொல்காப்பியத்தில் 1579வது இதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மரபு நிலை திரிதல் செய்யுட்கு இல்லை, மரபு வழிபட்ட சொல்லின் ஆன. இது தொல்காப்பியத்தில் 1580வது பாடலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மரபு நிலை திரியின் பிரிது பிரிதாகும். இதை எழுதியவர் தான் யார்? தொல்காப்பியர். இதை நீங்கள் திரும்ப நல்லா பொருள் விளங்க வாசித்து பார்க்கணும். சொல்லும் பொருளும் அப்படின்னு பார்க்கும்போது விசும்பு அப்படின்னா வானம், மயக்கம்னா கலவை. இரு திணை நம்ம எல்லாருக்குமே தெரியும். திணை இரு வகைப்படும், உயர்திணை, அஃறிணை. வழாமை, வழாமை அப்படிதான் வாசிக்கணும். இது அளபடை. நீங்கள் பெரிய கிளாஸ் போகும்போது தான் இதை பற்றி தெரிவிங்க. வழாமை அப்படின்னா தவறாமை. ஐம்பால், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். மரபு அப்படின்னா வழக்கம். நான் சொன்னேன்ல, மரபுனா பழங்காலத்தில் என்ன ஒரு முன்னோர்கள் ஒரு பொருளுக்கு எந்த பேரை வச்சாங்களோ அதை தான் நம்ம இது வரைக்கும் பயன்படுத்திட்டு வர்றோம், அதுதான் மரபு. திரிதல் அப்படின்னா மாறுபடுதல். செய்யுள்னா பாட்டு. தழாஅல் அப்படின்னா தழுவுதல், அதாவது பயன்படுத்துதல். இப்போ பாடல் பொருள் பாருங்க. இந்த உலகம் நிலம், நீர், தீ, காற்று, வானம் ஆகிய ஐந்தும் கலந்த கலவையாகும். இவ்வுலகில் தோன்றிய பொருள்கள் அனைத்தும் இந்த ஐம்பூதங்களின் சேர்க்கையால் உருவானவையே ஆகும். உலகத்து பொருள்களை இரு திணைகளாகவும் ஐந்து பால்களாகவும் பாகுபடுத்தி கூறுதல் தமிழ் மொழியின் மரபு. இது எல்லாமே இலக்கணம்தான். திணை பால் வேறுபாடு அறிந்து இவ்வுலகப் பொருள்களை நாம் முன்னோர் கூறிய சொற்களால் கூறுதல் வேண்டும். அப்படி சொல்லலைன்னா அதனுடைய பொருளே என்ன செஞ்சிடும், மாறுபட்டுரும். இம்மரபான சொற்களையே செய்யுளிலும் பயன்படுத்துதல் வேண்டும். தமிழ் மொழி சொற்களை வழங்குவதில் இம்மரபு மாறினால் பொருள் மாறிவிடும். இப்போ இந்த அளபடை அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, நான் சொன்னேன்ல, இந்த தளால், வளாமை இதெல்லாம் உச்சரிக்கும்போது எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா வளாமை அப்படின்னு சொல்லணும். தளால், தளால், இந்த ழா அப்படிங்கிறது நெடில், அதுக்கு பக்கத்தில் ஒரு குறில் வந்திருக்கு. அப்போ இதுதான் அளபடை அப்படின்னு சொல்கிறாங்க. புலவர்கள் சில எழுத்துக்களை அவற்றுக்கு உரிய மாத்திரை அளவை விட நீண்டு ஒலிக்குமாறு பயன்படுத்துவது உண்டு. இது பெரும்பாலும் செய்யுளில் தான் வரும். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள வளாமை, தளால் ஆகிய சொற்களில் உள்ள லா என்னும் எழுத்தை 3 மாத்திரை அளவு நீட்டி ஒலிக்க வேண்டும். அதற்கு அடையாளமாகவே லாவை அடுத்து ஆ இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு உயிரெழுத்து நீண்டு ஒலிப்பதை உயிரளபடை என்பர். இதனை பற்றி நீங்கள் பெரிய கிளாஸில் போய் படிப்பீங்க. இப்போ இலக்கணத்தில் நம்ம மாத்திரை அளவு அப்படின்னா ஒரு எழுத்தை உச்சரிக்கும் பயன்படும் கால அளவை தான் மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாத்திரை அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் நம்ம உடம்புக்கு நோய்க்கு பயன்படுத்தக்கூடிய மாத்திரை அப்படின்னு நினச்சிடக்கூடாது. தமிழ் எழுத்துக்களை ஒரு எழுத்தை உச்சரிப்பதற்கு ஆகும் கால அளவு தான் மாத்திரை. அதில் எந்தெந்த எழுத்துக்கு எவ்வளவு மாத்திரை அப்படின்னு சொன்னோம்னா, அந்த ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு தான் மாத்திரை. குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரை. குறில் எழுத்துனா க, அதுக்கு வந்து க அப்படின்னா ஒரு மாத்திரை அளவு. கா அப்படி நீட்டி சொல்கிறோமா, அப்போ அதுக்கு 2 மாத்திரை. அதுக்கடுத்து மெய் எழுத்துக்கள் இருக்கும்ல, புள்ளி வச்ச எழுத்துக்கள்னு சொல்லுவோம்ல, இக்கு இங்கு இச்சு, அதுக்கெல்லாம் வந்து அரை மாத்திரை. ஆயுத எழுத்து அக்குக்கும் அக்கண்ணாவுக்கும் அரை மாத்திரை தான். இப்போ இதெல்லாம் வந்து மாத்திரை அளவு. இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்கிறதுல வழாமை அப்படின்னு இருக்குல்ல, இந்த லா அப்படிங்கிறது நெடில் எழுத்து, அப்போ இதுக்கு ஒரு 2 மாத்திரை. இந்த ஆ வந்து ஒரு மாத்திரை, அப்போ 3 மாத்திரை அளவு இதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது நீங்கள் பெரிய கிளாஸில் போகும்போது இதை படிச்சுக்கிறீங்க. இப்போ தொல்காப்பியரை பற்றி பார்க்கலாங்க. தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். இந்த நூல் வந்து எழுத்து, சொல், பொருள் என்னும் 3 அதிகாரங்களை கொண்டுள்ளது. ஒவ்வொரு அதிகாரமும் 9 இயல்களை கொண்டது. பொருள் அதிகாரத்தின் மரபியலில் உள்ள 3 நூற்பாக்கள் 91, 92, 93 அதிலிருந்து தான் நம்மளுக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இளமை பெயர்கள் ஒளி மரபு, நம்ம சொன்னல மரபுனா நம்ம முன்னோர்கள் ஒரு பொருளுக்கு என்ன பெயர் வச்சாங்களோ அதுதான் இருந்தது. புலியோட குட்டி பேர் வந்து பரல். சிங்கம்னா குருளை, யானைனா கன்று, பசுனா கன்று, ஆடு குட்டி. புலி வந்து உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், பசு கதறும், ஆடு கத்தும். இப்போ நீங்கள் பறவைகளின் ஒளி மரபுகளை நீங்கள் வந்து ஒழிச்சு பார்க்கலாம். இப்போ காகம் அப்படின்னா காஹா அப்படின்னு. சேவல் எப்படி என்னென்ன செய்யும்? கொக்கரிக்கும், கொக்கரக்கோ கோ அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு பறவைகளுடைய ஒலியவும் விலங்குகளுடைய ஒலியவும் நீங்கள் கூட சொல்லி பார்க்கலாம். மிமிக்ரிலாம் செய்வாங்கள்ல சில பேர், எல்லா இதையும் அப்படியே செய்வாங்க. அதே போல் நீங்களும் சொல்லி பார்க்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பக்கம் 7 மதிப்பீட்டு விடைகள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பறவைகள் டேஸில் பறந்து செல்கின்றன. பறவைகள் விசும்பில் பறந்து செல்கின்றன. நம்ம ஏற்கனவே பொருளில் பார்த்துருக்கோம். விசும்பு அப்படின்னா வானம். அடுத்தது, இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு. இயற்கையை போற்றுதல் தமிழரின் மரபு. இருதிணை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது 2 கூட்டல் திணை. ஐம்பால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது 5 கூட்டல் பால். உலகம் எவற்றாலானது? இந்த உலகம் நிலம், நீர், தீ, காற்று, வானம் ஆகிய ஐந்தும் கலந்த கலவை ஆகிய ஐந்தும் கலந்த ஐம்பூதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து செய்யுளில் மரபுகளை ஏன் மாற்றக்கூடாது? செய்யுளில் மரபுகளை மாற்றினால் பொருள் மாறிவிடும். எனவே செய்யுளில் பொருள்களை மாற்றக்கூடாது. அடுத்து நம் முன்னோர்கள் மரபுகளை பின்பற்றியதன் காரணம் என்னவாக இருக்கும் என நீங்கள் கருதுகிறீர்கள்? உலகத்து பொருள்களை இரு திணைகளாகவும் ஐம்பால்களாகவும் பாகுபடுத்தி கூறும் மரபு மாறினால் பொருள் மாறிவிடும். எனவே நம் முன்னோர்கள் மரபுகளை பின்பற்றினார்கள். ஓகே மாணவிகளே,
இதுபோல் செகண்ட் டேர்மில் உள்ள எல்லா பாடங்களுக்கும் நான் அடுத்தடுத்த வீடியோஸ் தொடர்ந்து போடுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், பார்த்து பயனடைங்க. நன்றி.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.